வணக்கம்ங்க, வணக்கம்ங்க. நான் Bismillah Cars பேசுறோம். Bismillah Cars பாருங்க, ஷோரூம் கண்டிஷனுங்க. ஆல்ரெடி நிறைய வண்டி லைவ் வீடியோ போட்டிருப்போம் நம்ம. அது நேத்து நான் ஆபீஸ்ல இல்ல, 3 நாளா மழை பெஞ்சனால யாரும் நானே எந்த யூடியூப் சேனல்லையும் சொல்ல மாட்டாங்க. நம்ம சொல்லி எந்த கடைக்காரங்களும் சொல்ல மாட்டாங்க. நம்ம சொல்லிட்டோம், மழையில வராதீங்க, வந்து வேஸ்டா போகாதீங்க, மழையில வராதீங்கன்னு நான் சொல்லிட்டேன். ஏன்னா சேஃப்டி தான் நம்மளுக்கு முக்கியம். அடுத்தது போறோம். இப்ப பாருங்க, நம்மள்ட்ட என்ஜாய் வந்திருக்கு. முந்த நேத்து வந்துச்சு ஆபீஸ்க்கு. நேத்து நான் ஆள் இல்ல, நேத்து ஆபீஸ்ல இல்ல, நானு சென்னையில வேற ஒரு பிசினஸ் விஷயமா சென்னைக்கு போயிருந்தேன். இப்பதான் நம்ம வந்தோம். வந்து லைவ் வீடியோ தான் பிடிக்கிறேன். மொத்தம் வந்து போனது மொத்தம் வந்து 160 கிலோமீட்டர் வந்தது. பாத்தீங்கன்னா இப்ப நானு டோல்கேட்டா தான் நிக்கிறேன். டோல்கேட்டா நிக்கிறேன். எங்கன்னா வாலாஜா டோல்கேட்டா நிக்கிறேன். சென்னையில வந்து மொத்தம் 260 கிலோமீட்டர், 260 கிலோமீட்டர் லைவ் வீடியோ என்ஜாயில வந்திருக்கேன். எந்த கடைக்காரனும் வந்து லைவா நிறைய பேர் போறதில்ல, நம்ம லைவா கொடுக்குறோம். நம்ம கொடுக்குற மக்கள் நல்ல பொருள் கொடுக்குறோம். அதனால என்ன நம்பி நீங்களும் கமெண்ட் பண்றீங்க. தரமா கொடுக்கறதால நம்மளுக்கு கமெண்ட் பண்றீங்க. சுத்தமா இருக்க வண்டி Chevrolet enjoy silver colour வந்திருக்கு. ஆல்ரெடி நிறைய வண்டி கொடுத்துருக்கேன். சில்வர் கலர் என்ஜாய்லாம் நிறைய கொடுத்துருக்கேன். சில்வர் கலர் வந்தா நிக்கே நிக்காது. ஷோரூம் கண்டிஷன். இதே மாதிரி இனோவா போட்டேன் நான் ஒரு வாரத்துக்கு முன்ன, ஒரு 5 நாளைக்கு முன்ன. எங்கன்னா திண்டிவனம் டோல்கேட்டா நில்லி பாண்டிச்சேரி போய் வந்தப்போ அங்க போட்டேன். போட்ட மறுநாள் காலையில ஆபீஸ் போறேன், அந்த வண்டி ராஜபாளையத்துல வந்தாங்க. வந்து எத்துன்னு போயிட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இங்க நான் santhavasal வந்து எடுத்து ராஜபாளையம் போய் நிக்கிறாங்க. ராஜபாளையத்துல போய் நல்லா இருக்கு. மொத்தம் வந்து 550 கிலோமீட்டர் வந்து போனதுக்கு வண்டி சுத்தமா எடுத்துன்னு போனாங்க. அதே மாதிரி தான் இப்ப என்ஜாய் வந்திருக்கு, வேற லெவல்ல இருக்கு, பக்கா கண்டிஷனுக்கு. எப்பவுமே தந்தா நல்ல பொருள் தரணுங்க, எல்லாம் தரக்கூடாது. என்ன பொறுத்த இருக்கும் எப்பவுமே குவாலிட்டியா கொடுப்போம். இப்ப லைவ் வீடியோ லைவா தான் இருக்கு, இன்ஜின் ஆடின்னு தான் இருக்கு. உங்களுக்கு இன்ஜினை காமிக்கிறேன், ஸ்டிக்கர் காமிக்கிறேன், தெளிவா இருக்கும். இப்போ மழை முடிஞ்சிச்சு. நேத்துல இருந்து மழை இல்ல, நேத்துல இருந்து வெயில் தான். பிசினஸ் விஷயமா 2 நாளைக்கு முன்னே நான் சென்னைக்கு போறது, நான் இன்னொரு பிசினஸ் இருக்கு, அதுக்காக நான் போவேன். வாரத்துக்கு 2 நாள் போவேன். முந்த நேரத்தே நான் போறது மழைக்காக நானும் போல, நேற்று தான் போனேன். முதல்ல சேஃப்டி தான் முக்கியம். மழையெல்லாம் இப்ப கம்மியாயிடுச்சு. அந்த ஷாப் வீடியோ போட்டோம் சொன்னேன், மழை அதிகமா இருக்கு. இப்ப எல்லாம் 4 நாள் கழிச்சு கூட வாங்க, அதுக்குள்ள வந்து கஷ்டப்படாதீங்கன்னு எந்த கடைக்காரர் சொல்றாங்க. போட்டு வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க. நம்ம அப்படி கூப்பிட மாட்டோம். என் மக்கள் தான் முக்கியம். நான் ஒரு வாரம் கழிச்சு கூட வியாபாரம் பண்ணிக்கலாம் மழைக்காக. அதை விட்டு மழை பெஞ்சு வாங்கன்னு நம்ம கூப்பிட மாட்டோம். என் மக்கள் முக்கியம். அதனால பொறுமையா வாங்க. இப்போ மழை இல்லை, இப்போ வரலாம். இப்போ பக்கம் நேத்துல இருந்து மழை இல்லை. நம்மள்ட்ட இன்னும் இருக்கிற வண்டி பாருங்க, டிசைர் இருக்கு, ஆல்டோ இருக்கு, அப்புறம் பாத்தீங்கன்னா டவேரா இருக்கு, அப்புறம் பாத்தீங்கன்னா இண்டிகோ இண்டிகா இருக்கு, அப்புறம் ஒரு சாண்ட்ரோ ஒன்று வந்திருக்கு. டிசைர் ஷோரூம் கண்டிஷனுங்க. நேத்தே நிறைய பேர் அதுக்கு வரேன்னு இருக்காங்க. நேத்து நான் சென்னையில இருக்கிறதுனால வர வேணாம்னு சொல்லிட்டேன். கால் பண்ணவங்க நாளைக்கு வாங்கன்ட்டேன். இப்போ மதியம் 2 மணி 2:30 மணி ஆயிடுச்சு. 2:30 மணிக்கு இதை வந்திருக்கேங்க. இப்பதான் கிளம்புறேன். இங்க இருந்து ஒரு 1.5 மணி நேரம் ஆயிரும். எப்படியும் 4, 4:30க்குலாம் நான் ஆபீஸ்க்கு போயிடுவேன். நேர்ல வந்து பாருங்க நாளைக்கு. என்ஜாய் ஷோரூம் கண்டிஷன்ல ஒண்ணு வந்திருக்கு. நல்லா இருக்கு, கேரியரோட நல்லா இருக்கு வண்டி, பக்கா கண்டிஷனுங்க.
இது பாத்தீங்கன்னா சேத்பட் ஆர்டிஓ தான், ரெண்டாவது ஓனர், ஷோரூம் கண்டிஷன் இருக்கு. வண்டி பாருங்க, மாடல் பாருங்க, 13 14லாம் இல்ல, 2017ங்க. 2017 என்ஜாய் வந்தா நிக்க நிக்காது. ஃபர்ஸ்ட் டைம் கொடுக்க போறேன். இது வரைக்கும் 16க்கு தான் கொடுத்துருக்கேன். 2017 ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கு. அதுவும் ரேட் வந்து நெகோஷியல் பண்ணி கொடுக்க போறேன். இப்போ போனோடனே புக் வந்துடும். இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு, எஃப்சி கரண்ட்ல இருக்கு. எஃப்சி 2033 இருக்கும். 2033 இருக்கும் உங்களுக்கு எஃப்சி வந்துடும். இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. இப்போ நான் போனோடனே ஆபீஸ்ல புக் வந்துடும். நேர்ல நாளைக்கு வந்து பாருங்க. நாலு டயர் புது டயர், வீல் கப் மாட்டி நிக்க வச்சிருக்கேன். வீல் கப் இல்லாம தான் இருக்கு. வீல் கப்பை மட்டும் போட்டு வச்சிருக்கேன். ஆப்ஷன் பாருங்க, AC, power steering, power window, central lock, roof AC எல்லாமே வந்துடும். டாப் மாடலு, நாலு டயர் புதுசு, இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்க வண்டி. கிலோமீட்டர் ரொம்ப கம்மிங்க. வெறும் பாத்தீங்கன்னா 76,000 கிலோமீட்டர் தான் ஓடிருக்கு. 76,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி. இன்ஜின் பக்கா இருக்கும். அந்த ஸ்டிக்கர் எடுத்து காமிக்கிறேன். 2017, ரெண்டே ஓனர் தான். நாலு ஓனர் அஞ்சு ஓனர் வண்டி நம்ம நிக்க வைக்க மாட்டோம், போடவும் மாட்டோம். லைவ் வீடியோ தான். இப்ப இன்ஜினை காட்டுறேன் பாத்துங்க. லைவ் வீடியோ தாங்க. Quadrajet engine, diesel engine. Mileage பாத்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் 22 கொடுக்கும். நான் 1000 ரூபாய் டீசல் போட்டேங்க. 1000 ரூபாய் டீசல் போட்டு 260 கிலோமீட்டர் வந்துட்டோம். இன்னும் போறது நான் பாத்தீங்கன்னா 60 கிலோமீட்டருக்கு இருக்கு. மொத்தம் 320 கிலோமீட்டர் 1000 ரூபாய் டீசலுக்கு போயிட்டு. வண்டி ஷோரூம் கண்டிஷனுங்க, பக்கா கண்டிஷன்ல இருக்க ஒரு தெளிவான வண்டி. இந்த பாருங்க, ஸ்டிக்கர் எடுத்தாச்சு, லைவாவே காமிச்சிடுறேன். இன்னும் வண்டி விட நம்ம வாஷ் பண்ணல. சென்னைக்கு போய் வந்தது. 206 கிலோமீட்டர் டஸ்டோட தான் இருக்கும். வண்டி கஸ்டமர் எடுத்து வந்தது அப்படியே எடுத்துன்னு போயிட்டேன். ஏன்னா இந்த வண்டி நல்லா இருக்கா, நல்லா இருந்தா நம்ம மக்கள் கொடுக்கலாம். அதனால நம்ம லைவா எடுத்துன்னு போய் வந்துடலாம். எடுத்துன்னு போய் வந்தா வண்டி இன்ஜின் நல்லா இருந்தா நம்ம அப்டேட் பண்ணலான்னு இப்போ இன்ஜின் லைவா காமிக்கிறேன். இன்ஜின் நல்லா இருந்தா அந்த வண்டி எடுக்கலாம். இல்ல இதுல புகை தெளிச்சுன்னா வேணாம், லைவாவே பிடிக்கிறேன். எந்த கடைக்காரரும் காமிக்க மாட்டாங்க. இதுல ஆயில் அடிக்கலைன்னா இந்த வண்டியை நான் வீடியோல உங்களுக்கு காட்டுறேன், பாத்துங்க, லைவா பாத்துங்க. நல்லா இருந்தா எடுங்க வந்து, நல்லா இல்லைன்னா வேணாம் நானே சொல்லிடுறேன். இதை பார்க்கலாம், லைவாவே பார்க்கலாம். கை வச்சு காமிக்கிறேன். ரேஸ் பண்ணுப்பா. ஆயில் அடிக்காதுங்க, புகை தள்ளாது, சுத்தமா இருக்கும், பக்கா கண்டிஷனுங்க. அடிக்கலங்க, லைவாவே காமிக்கிறேன். 260 கிலோமீட்டர் லைவ் வீடியோ. ரேஸ் பண்ணுப்பா. என்ஜாய் 2017ங்க, 15 இல்ல 14 இல்ல, 2017. இன்னைக்கு நான் ரேட்டை உடச்சு கொடுக்குறேன். 1000 ரூபாய் டீசலுக்கு நாலு பேர் போனிருந்தாங்க. நல்லா ஃப்ரீயா போயிருந்தோம். ஏசியும் பக்கா கூலிங்க, ஒரு கூழ் பள்ளமே தெரியல. வண்டி டாப்பா போயிருந்துச்சு. டயர்ல இருந்து டியூப்லெஸ் டயர் தான், எல்லாமே நல்லா இருக்கு. நம்ம நல்ல பொருள் கொடுப்போம். இதை ஃபுல்லா காமிக்கிறேன் பாத்துங்க. வண்டி பாருங்க, சுத்தமா இருக்கு பாருங்க. அந்த ஃப்ரண்ட் வியூ பாருங்க. 2017ங்க, ஒரு லேட்டஸ்ட் வண்டி குறைச்சு கொடுக்குறேன். என் மக்களுக்கு நான் பண்ணுவேன். ஒரிஜினாலிட்டி, ஒரிஜினல் பெயிண்ட் தான் இருக்கு. ரீபெயிண்ட் வண்டி இல்லைங்க. அது பக்காவா இருக்கு. மேல கேரியர் கூட பாருங்க, சுத்தமா பக்காவா இருக்கு வண்டி, சுத்தமான வண்டி. வண்டி பாருங்க, அந்த ஒரிஜினாலிட்டி காமிக்கிறேன். யாருங்க மாசம் 20 வண்டிக்கு மேல லைவ் வீடியோ காட்டுறேங்க. நம்ம கொடுக்குற மாதிரி கொடுக்க மாட்டாங்க, நம்மளால கொடுக்க முடியும். நல்ல பொருள் மட்டும் தான் எடுக்கிறோம், நல்ல பொருள் நிக்க வைக்கிறோம், வண்டி நல்லா விற்கிறோம். பாருங்க, அந்த ஒரிஜினாலிட்டி இருக்கு. வண்டி கழுவ கூட இல்லைங்க. நானு ரப்பர் பீடிங் கூட பிச்சு காமிக்கிறேன், அதை லைவா தான் காமிக்கிறேன்.
நடு ரோட்ல நிக்க வச்சு போட்டு காமிக்கிறேன் பாருங்க. எல்லாமே தெளிவா இருக்கணும். தெளிவானா நம்ம காமிக்க முடியும். இங்க புகை தள்ளிச்சுன்னா நான் புகை தள்ளன்னு வீடியோல சொல்ல முடியாது. தள்ளிச்சுன்னா தள்ளிச்சுன்னு தாங்க சொல்ல முடியும். ஏன்னா மக்கள் இருக்கிற இடத்துல நம்ம பிடிக்கிறோம். அது தெளிவா இருந்தா நம்மளும் சொல்ல முடியும். வண்டி பாருங்க, பக்கா கண்டிஷனு, ரூப் ஏசில இருந்து எல்லாமே வந்துட்டு தெளிவா இருக்கு. ஒரு 30-40 பேர் இருக்கிற இடத்துல தான் நிக்க வச்சு வீடியோ பிடிச்சிருந்தீங்க. வண்டி நல்லா இருந்தா நான் நல்லா இருக்குன்னு சொல்ல முடியும். நம்மள நம்பி வரவங்க நல்ல பொருள் கொடுப்போங்க. பக்கா கண்டிஷன், 2017ங்க. எத்தனை போங்க, அவ்வளவு தெளிவா இருக்கு. ரூப் ஏசில நல்லா ஒர்க்கிங்க. என்ஜாய் வந்து 2017 ஃபர்ஸ்ட் டைம் போடுறேன். லேட்டஸ்ட்ல லேட்டஸ்ட் இது. நல்ல பக்கா கண்டிஷன் இருக்கு. இந்த 2016 தான் போட்டிருக்கேன். 17 ஃபர்ஸ்ட் டைம். கேப் பாருங்க, எவ்வளவு கேப் இருக்கு பாருங்க. உட்காரவங்களுக்கு ஃப்ரீயா உட்காரலாம். 9 பேர் ஃப்ரீயா போகலாம். 1000 ரூபாய் டீசலுக்கு சென்னைக்கு போய் வந்துங்க. ஏசி போட்டுன்னு தெளிவா விடுவோம். இன்னும் ஆபீஸ்ல நிறைய வண்டி இருக்கு. ஸ்விஃப்ட் டிசைர் இருக்கு, ஆல்டோ இருக்கு, இண்டிகோ இருக்கு, இண்டிகா இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா விஸ்டா இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொன்னு வரப்போகுது. ஒரு தெளிவான வண்டி ஒண்ணு வரப்போகுது, அதுவும் அப்டேட் பண்றேன். அப்புறம் நிறைய வண்டிங்க வந்திருக்கு ஆபீஸ்ல. அப்புறமா பொலேரோ ஒண்ணு வரப்போகுதுங்க. இன்னைக்கு ஈவினிங் அதுவும் அப்டேட் பண்றேன். ஆபீஸ் போயிட்டு உடனே நான் சொல்றேன் தகவல். வண்டி பாருங்க, அந்த ஒரிஜினாலிட்டி பாருங்க. டென்டோ கிராச்சஸ் எதுவுமே இருக்காது. வீல் கப் மட்டும் தான் மாட்டணும். மாட்டி போனோடனே டயர் பாருங்க, புது டயர் தான். 4 டயரும் புது டயர். வண்டி தெளிவா இருக்கும். சில்வர் மெட்டாலிக் கலரு. 2017ங்க, 17. இந்த 4 ஓனர் 5 ஓனர் வண்டிலாம் இல்ல, ரெண்டே ஓனர் தான். நம்பி வாங்க. ஷோரூம் கண்டிஷனுக்கு 100க்கு 100 இருக்கு. இந்த வண்டியை விட்டீங்கன்னா இந்த மாதிரி என்ஜாய் வருமானு எனக்கு தெரியாது. 17 மாடல் வருமானு எனக்கு தெரியாது. 5 தான் கொடுத்துருக்கேன். பாருங்க, தெளிவா இருக்கு. பாத்துருப்பீங்க, ஃபுல்லா லைவ் வீடியோவா இன்ஜின்ல இருந்து பாடியில இருந்து உங்களுக்கு ரப்பர் பீடிங்ல இருந்து எல்லாமே லைவா காமிக்கிறேன் பாருங்க. லைவா 50 பேர் சுத்தி நிற்கிற இடத்துல காட்டுறேன் பாருங்க. நல்லா இருந்தா தான் நான் காட்ட முடியும். இதை குப்பை பொருள், இது புகை அடிக்கிற வண்டினா ஸ்டிக்கர் ஆயில் அடிக்கிற என்ன இங்க நிக்க வச்சு நான் வீடியோ போட முடியுமா? முடியாது. நல்ல பொருள் மட்டும் தான் போட முடியும். சுத்தமான பொருள். 260 கிலோமீட்டர் வந்து லைவ் வீடியோ நம்பி வாங்க. நல்ல பொருள் மிஸ் பண்ணாதீங்க. பக்கா கண்டிஷன் இருக்கு. இதே மாதிரி ஒரு 10 வண்டிக்கு மேல நம்ம ஆபீஸ்ல இருக்கு. லோ பட்ஜெட்ல இருந்து ஹை பட்ஜெட் எல்லாமே இருக்குங்க. 1,30,000 ரூபாயில இருந்து 7 லட்சம் ரூபாய் வரைக்கும் வண்டி இருக்கு. இப்ப நேரில் வந்து பாருங்க, சுத்தமா இருக்கு. இது ரேட் வந்து கால் பண்ணி கேளுங்க. ஈவினிங் போனோடனே தெரிஞ்சிடும். 2017 ரெண்டே ஓனர். யார் ஃபர்ஸ்ட் வரீங்களோ அவங்க லக்கு. அவ்வளவு நல்லா இருக்கு. நல்லா இருக்க வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. பிக்கப் வேற லெவலுங்க. 130 கூட மீறிங்க. வண்டி அசால்ட்டா போகுது. ஏசி போட்டு பக்கா கண்டிஷன். நேர்ல வாங்க, நம்பி வாங்க. கமெண்ட் பண்ற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னை நம்பி என்ன கமெண்ட் பண்றவங்க நன்றிங்க. நேர்ல வந்து பாருங்க, சுத்தமா இருக்கும். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க.